இங்களோட விஷயத்துல இவங்களேயும் கண்ணூறுகள் எங்களுக்கு படும் ஏ அல்லாஹ் குர்ஆன்ல அல்லாஹ் குரான்ல சூரத்துல் ஆராஃல எங்களுக்கு இந்த விஷயத்தை ஞாபகப்படுத்துறான் அல்லது சூரத்துல் அன்ஆம்ல இந்த விஷயத்தை ஞாபகப்படுத்துறான் எப்படி எப்படி இன்னஹு யராக்கும் ஹுவ வகபீலுஹு மின் ஹைஸ் லா தரவுனஹும் அதாவது நபியே நாயகமே இன்னஹு யராக்கும் ஹுவ வகபீலுஹு அந்த ஜிங்களும் அந்த ஷைத்தான்களும் அவங்கள கூட்டத்தவர்களும் உங்களைய பார்த்துக் கொண்டிருக்கிறாங்க நீங்க அவங்கள பாக்குறீங்கல்ல உங்களுக்கு அவங்கள கண்களை இல்ல அவங்க எல்லாரும் உங்களை பார்த்து கொண்டு இருக்கிறாங்க என்று நபிசல்ல அல்லா தால சொல்லி காட்டுகின்றான் எனவே எங்களுடைய செயல்கள் நடவடிக்கைகள் எல்லாம் இவங்க எல்லாரும் பார்த்து கொண்டு இருக்கிறாங்க அதனால தான் வீட்டுல சாப்பாடு அடிக்கிற நேரங்கள்லையும் கூட பிஸ்மில் சொல்லி சாப்பிட சொல்லப்பட்டிருக்க காரணமே என்றா தாய்மார்களே சகோதரிகளே இவங்களும் சேர்ந்து எங்களோட சாப்பிடுவாங்க இவங்களும் சேர்ந்து எங்களோட சாப்பிடுவாங்க இப்ப நாங்க முக்கியமான விஷயத்துக்கு வாரம் தாய்மார்களை சகோதரிகளை எங்களோட சாப்பாடு விஷயங்கள் வீட்டினுடைய நிலைமைகள் ஆரம்பத்திலையும் சொல்லப்பட்டதை போல இந்த இடத்துல ஒரு சில விஷயங்களை முக்கியமாக ஞாபகப்படுத்துறேன் இந்த இடத்துல பூர்த்தியாக எனக்கு எல்லாத்தையும் பேசுறதுக்கு நேரம் அவகாசம் கிடைக்காது மாறாக இந்த விஷயங்களை நாங்க ஒரு எங்களோட பள்ளிவாசல்கள்ல பிற்பதுவோக்குல நலத்தாட்டப்பட்ட அந்த விஷயங்கள்ல பேசி இருக்கிறோம் இன்ஷால்ல பிறகு உங்களுடைய சகோதரர்களை அவங்களை அணுகி அதிகார்டிங்களை கொஞ்சம் கேட்டு தெளிவுகளை பெற்றுக்கொள்ளுமாறு வேண்டிக் கொள்கிறோம் இப்ப நாங்க சொல்லப்படுறது முக்கியமான சில விஷயங்களை மாத்திரம் ஞாபகப்படுத்துறோம் அதாவது வீடுகள்ல வீடுகள்ல நீங்கள் இருக்கும் பொழுது வீடுகள்ல கட்டாயமாக சைத்தானுக்கு இடம் கொடுக்காமல் பாதுகாத்து போங்க காரணம் வீட்டுல நாங்கள் சாப்பிடும் பொழுது பிஸ்மில் சொல்லாவிட்டால் எங்களோட சாப்பாட்டுல சைத்தானும் பங்கெடுக்கிறதாக நபிசல்ல சொல்லிருக்கிறாங்க நடந்தே தீரும் தாய்மார்களே சகோதரிகளே நாங்க வீடுகள்ல செய்யக்கூடிய சில விஷயங்கள் ஒன்றுதான் எங்கட வீடுகளை பார்த்தா இந்த எச்சி கான் கோப்பைகள் கழுவுறது சரியான பல இருக்குது சில வீடுகள்ல பார்த்தா நேற்று இரவு சாப்பிட்டது அது நாளைய காலை வரையில வைக்கிற அளவுக்கு நாங்க பார்த்திருக்கிறோம் இன்னும் சில விஷயங்களை பார்த்து இருக்கிறோம் காலையில டீ குடிச்ச அந்த கப்ப அந்தில திரும்பவும் வீட்டுக்கு ஆண் வந்து தேத்தாண்டி தாங்க என்று கேட்கும் பொழுது கழுவுற நிலமைகளை யோசிச்சிருக்கிறோம் இது ரொம்ப ஆபத்தான விஷயம் காரணம் நபிசல்லம் சொன்னாங்க நாங்க வைக்கிற மீதமானதுகளை சைத்தான்கள் ஜின்களுக்கு எல்லாம் சாப்பாடாக ஆக்கி வைத்திருக்கிறான் எனவே நாங்க மீதம் வச்சா அத வந்து அவங்க சாப்பிடுவாங்க இப்ப நாங்க திரும்பவும் அதுல போய் கை கழுவுறதோ அல்லது அதுல போய் திரும்பவும் கை போடுறதோ இப்ப அவங்க சாப்பிட்டு கொண்டிருக்கிறது நாங்க டிஸ்டர்ப் பண்றோம் குழப்புறோம் எனவே அவங்களினுடைய எப்படி நானும் நீங்களும் சாப்பிடும் பொழுது எங்களே யாராவது குழப்பினா கோபம் வருமா இல்லையா எங்களை சாப்பாட யாராவது தட்டி கழிச்சா எங்களுக்கு கோபம் வருதா இல்லையா இதே மாதிரி அவங்க சாப்பிடும் பொழுது அவங்களை குழப்பினா அதனால தான் எங்களுக்கு இஸ்லாம் வழிகாட்டுது எல்லாத்தையும் உடனடியாக கழுவி வைங்க சரி கழுவுறதுக்கு டைம் இல்ல உதாரணத்துக்கு வீட்டுக்கு ஆட்கள் நிறைய வந்துட்டாங்க எல்லாத்தையும் கழுவுறதுக்கு எங்களுக்கு டைம் இல்ல கஷ்டமா இருக்குது கொஞ்சத்தை எடுத்து எல்லா பாத்திரத்திலையும் ஊத்தி வச்சிருங்க தண்ணிய ஊத்தினாலே கழுவின மாதிரி தான் நபியா அவங்க சொன்னாங்க குறைஞ்சது அந்த சாப்பாடு நாங்க எந்த பாத்திரத்துல சாப்பிட்டோமோ நல்லா வலிச்சு சாப்பிடுங்க ஆஹ் ஹதீஸ்ல வந்தீகி சஹாபாக்கள் அறிவிக்கிறாங்க நபியுடைய மனைவிமார்கள் சொல்லி காட்டுறாங்க நபியா அவங்க சாப்பிட்டா அவங்க எந்த பாத்திரத்துல சாப்பிட்டாங்கலாத அளவுக்கு இருக்கும் அவ்வளவுக்கு வலிச்சு சாப்பிட்டு இருப்பாங்க கழுவின மாதிரியே தான் இருக்கும் அதுல இருக்காது அந்த அளவுக்கு சொல்லப்பட்டுகிற காரணம் இதுதான் எனவே தாய்மார்களே சகோதரிகளை நாங்க வீட்டுக்கு செய்திங் பெல் அடிச்சு இன்விடேஷன் கொடுத்து கூப்பிடுற மாதிரி ஒரு வேலை தான் எச்சி பிகான் கோப்பைகளை வைக்கிறது இதே மாதிரி அடுத்த விஷயம்தான் இந்த கருவப்பழையா இருக்கலாம் ரம்ப துண்டுகளாக இருக்கலாம் அல்லது ஏனைய மிஞ்ச சாப்பாடுகளாக இருக்கலாம் அல்லது முள்ளுகளாக இருக்கலாம் அவங்க தெளிவா சொல்லிட்டாங்க முள்ளு என்று சொல்றது நாங்க சாப்பிட்டது முட்கள் என்று சொல்றது ஜிங்கலினுடைய சாப்பாடு என்று சொல்லிட்டாங்க அப்ப அதுகளை வீட்டுக்குள்ள வைக்க வானம் அது உடனடியாக ஊத்த வீசுற இடத்துல வீசிடுங்க வீசிட்டீங்களா அந்த ஊத்த வீசின இடத்தை பார்த்து எச்சு துப்பாதீங்க சுபகானல்லா இதெல்லாம் ஹதீஸ்ல வந்தீங்க அந்த ஊத்த வீசுற இடத்துக்கு எச்சு துப்பவான மண்டி டொய்லெட்டுக்கு போனா டொய்லெட்ல சிட்டு போன விண்டி காரணம் என்ன டோய்லெட்ல இன்ஜின்கள் தான் அதனால தான் அந்த சொல்லப்பட்டு எல்லாம் மின் யாவுதுபி கமினல் ஹுபதி வாழ்சி ஆண் பெண் ஷைத்தான்கள் இடத்திலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன் அப்ப அவங்க அந்த இடத்துல இருப்பாங்க அவங்க வாச ஸ்தலத்துல அவங்களோட வீட்டுல நாங்க போய் எச்சில் துப்பினா அவங்களுக்கு கோபம் வரும் இப்ப அவங்களினுடைய பாதிப்புங்களுக்கு உருவாகும் சுகானதான் எனவே தாய்மார்களே சகோதரிகளே இதுகளெல்லாம் எங்களோட வீடுகளுக்குள்ள முசிபாத்துகளை உருவாக்குறதுக்கு முக்கியமான காரணமாக இருக்கு எனவே இந்த விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கோங்க எச்சிகள் இருந்தால் உடனடியாக வீசிக்கோங்க வீசுறதுக்கு இடம் இல்லையா ஊட்டுக்குள்ள வைக்க வானாம் ஊட்டுக்கு வெளியில வைங்க எங்களோட வீட்டுக்கு வெளியில அதை வைங்க அதுக்குரிய இடம் ஒன்று ஏற்பாடு பண்ணி ஏதோ ஒரு அமைப்புல வச்சிடுங்க ஆயினதுக்கு அப்புறம் அதை டிஸ்போஸ் பண்ணிடுங்க வீசி போட்டுருங்க அதை வீட்டு ஒன்றுமே அதை செய்ய போயிட எனவே இந்த எச்சிலுடைய விஷயத்துல ரொம்ப பத்திரமா இருங்க எனவே கலூரத்துக்கு நேரம் இல்லாட்டி திரும்பவும் ஞாபகப்படுத்துறேன் கல்லூரத்துக்கு டைம் இல்ல ரேட்டாவதுன்னு இருந்தாலும் தண்ணிய பிடிச்சு சரி வைங்க தண்ணிய பிடிச்சி சரி வைங்க அதை சும்மா எச்சியாகவே வைத்திடவானாம் அதே மாதிரி தான் தாய்மார்களே சகோதரிகளே அடுத்த ஒரு முக்கியமான விஷயம்தான் நாங்க இந்த பயணங்கள் போனா நபி சொல்லி சொல்லம் அவங்க சொன்னாங்க ஒரு இடத்துல இந்த ஜின்கள் என்று சொல்லப்படும் பொழுது அவங்கள மூணு வகையாக வேறையா இது நான் ஆரம்பத்துல சொன்ன அஞ்சு அல்ல மூணு வகையா நபி அவங்க வேறையா பிரிச்சு சொன்னாங்க அதுல ஒரு வகைத்தான் அதுல ஒரு தான் அதாவது அல் கிலாபு வல் ஹையாத் அப்படின்னு சொன்னா நாய்களும் பாம்புகளும் இப்ப நான் பாம்பு என்று சொல்லப்படும் பொழுது ஆரம்பத்துல சொன்னேன் வீட்டுக்குள்ள அந்த சஹாபிக்கு வந்த நிலைமையை பார்த்து சொன்னேன் இப்ப நான் சொல்றது நாய்களை பத்தி இந்த நாய்கள் நாய்களையும் அவங்க சொன்னாங்க நாய்கள் ஜின்கள்ல உள்ளவங்க என்று சொன்னாங்க அப்படின்டா எங்க வீட்டுல பக்கத்துல வளர்க்கிற நாய்கள் அது போல நாங்க பேசுறோம் திடீர்னு நீங்க சாப்பிட்டு கொண்டு இருக்கிறீங்க உங்களுக்கு முன்னால் ஒரு நாய் வருது என்று வச்சுக்கோங்க அதாவது நீங்க பாக்குறீங்க எப்படிடா எங்கட வீட்டு ஏரியாவுல ஒரு நாய் வந்துச்சு எங்க இருந்து வந்துச்சுன்னு நீங்க யோசிக்கிற அளவுக்கு இருக்குது என்றா கொஞ்சம் நீங்க புத்தி யோசனையோட நடந்து கொள்ளணும் அந்த நாய்க்கு அடிக்க போயிடாதீங்க அந்த நாய்க்கு நீங்க அடிக்க போயிடாதீங்க ஒன்றோ சாப்பாடு கொடுக்குறீங்களா முள்ளுகள் இருக்கியா போடுங்க இல்லையா பேசாம ஒதுங்கி போயிடுங்க அது ஒன்றும் செஞ்சிட எனவே நபி அவங்க ஹதீஸ்ல சொன்னாங்க அதுகள் ஜின்கள் என்று சொன்னாங்க இதே மாதிரி தான் இப்ப நீங்க ஒரு விஷயத்த விளங்கலாம் நாங்க சில இடங்களுக்கு போறோம் இந்த கடல் கரைகளுக்கு போறோம் அல்லது எங்கேயாவது ஓபனா பாக்குகளுக்கு போறோம் எங்கேயாவது வெளியில சாப்பாடை வாங்கிட்டு போய் சாப்பிடுறோம் அப்ப அந்த கிரவுண்டுல மேய்ஞ்சி கொண்டு இருக்கக்கூடிய ஓடிக்கொண்டிருக்கிற சில நாய்கள் அந்த நாய்கள் வந்து எங்களுக்கு பக்கத்துல கொஞ்சம் தூரத்துல உட்காந்து பார்த்து கொண்டே இருக்கும் நாங்க சத்தியமா சாப்பாடு போடுறது இல்லை எங்களுக்கு ஏ அது நாங்க வாங்கிட்டு வந்திருக்கிறோம் நாய்க்கு போட்டா அது இன்னும் இன்னும் கிட்ட வரும் என்பது எங்களுக்கு தெரியும் எனவே நாங்க சாப்பாடுகள் முள் ஒண்ணும் போடுறது இல்லை ஆனா நீங்க பாத்திருக்கலாம் சில பிள்ளைகளுக்கா இருக்கலாம் ஆண்கள் பெண்கள் யாருக்காவும் இருக்கலாம் சில நேரம் வீடுகளுக்கு வந்து வயிற்றோட்டம் லூஸ் மோஷன் போறதெல்லாம் நாங்க பாத்து இந்த நேரங்கள்ல பள்ளியில ஹசரத் கிட்டேயோ அல்லது யார்கிட்டயோ போய் நாங்க இப்படித்தான் கொஞ்சம் ஓதித்தாங்கண்டா அவங்க பார்த்துட்டு சொல்லுவாங்க பிள்ளைக்கு கொதிப்பட்டிருக்கீன்னு சொல்லுவாங்க பிள்ளைக்கு கண்பட்ட சாப்பாடு பட்டிருக்கின்றாங்க கண்ணூர் சாப்பாடுகள் திண்டு திண்டுபட்டிருக்கீன்னு சொல்லுவாங்க கண்ணூர் சாப்பாடுன்றது எப்படி உருவாகுச்சுண்டா நீங்க திண்ட சாப்பாட அந்த நாய் பார்த்ததுதான் நீங்க தின்ற சாப்பாடு அங்க நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி அல்லாஹ் குரான்ல சொல்றான் இன்னவும் யாராக்கும் அவங்க பார்த்து கொண்டிருக்கிறாங்க அவங்க பார்த்து கொண்டிருந்தது தான் உங்களோட சாப்பாட்டுக்கு பட்டது எனவே தாய்மார்களே சகோதரிகளே இந்த வெளி இடங்கள்ல சாப்பிடும் பொழுது இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் ரொம்ப பேணுதலாக இருங்க அல்லாஹ் ரஹ்மத்